உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இன்றைய தினம் மாற்றம் பற்றி சிந்திக்கலாம், மாற்றம் பற்றி பேசலாம். அந்தந்த மொழிகள்லேயே அந்த வார்த்தைகள்லேயே நம்ம அர்த்தம் செய்து கொள்வது சரியானதாக இருக்கும். இதை இன்னொரு மொழி மாற்றம் செய்து அர்த்தம் செய்து கொள்வதில் புரிதல் இருக்காது. குறிப்பாக இந்திய மொழிகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதற்கு உண்டான அர்த்தம் அந்த மொழியில் தான் இருக்கும், இன்னொரு மொழியில் கிடைக்காது. இப்போ மாற்றம் என்பது என்ன அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா, எது ஒன்று ஆக்கப்பூர்வமாக ஊக்கபூர்வமாக இருக்குமோ அதைத்தான் நம்ம மாற்றம்னு எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் ஒரு வனம் காட்டினாங்க, அது எப்படி இருந்தது, எப்படி மாறி இருக்கு, இது இந்த பகுதியில் இருக்கவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அது ஒரு தனி மனிதனின் சிந்தனையிலிருந்து செயல்பாட்டுக்கு வந்து இன்றைக்கு நமக்கு நம் கண்கூடாக பார்க்கிறோம் எப்படி அது மாற்றமாகி இருக்கிறது, அதனால் என்னென்ன பலன்கள். எனவே மாற்றம்னு நம்ம என்ன எப்படி யோசிக்கணும்? எது ஒன்று தன்னையும் உயர்த்தி தான் சார்ந்த சமுதாயத்தையும் உயர்த்துகிறதோ அதைத்தான் நாம் மாற்றம்னு எடுத்துக்க முடியும். மொழியில் இன்னொரு மொழியோட கம்பேர் பண்ணக்கூடாது, ஒப்பீடு கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ அடுத்து பேசும்போது இதை எப்படி சொல்கிறீங்களேன்னு கேட்கக்கூடாது. புரிதலுக்காக கையாளப்படக்கூடிய விஷயங்கள். ஆங்கிலத்தில் சேஞ்ச், மாற்றத்துக்கு மொழிபெயர்ப்பாக என்ன சொல்லுவாங்க? சேஞ்சுன்ற வார்த்தை தான் இருக்கும். ஆனால் அதுக்கு சரியான ஒரு வார்த்தைகள் நம்ம பிரயோகம் பண்ணோம்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம். பரிமாண வளர்ச்சி, சரியா சொல்கிறதானா. ஸோ ஒரு நிலையிலிருந்து இன்னொன்றாக வளர்ந்து மாறுவது மாற்றம். அதற்கு பல காரணிகள் இருக்கலாம். அதில் நம்ம இன்றைக்கு இது விஷயங்கள் பேசக்கூடியது தனிநபராக என்னென்ன விஷயங்கள் நம்ம கை கொண்டோம் என்றால் நமக்குள் மாற்றம் வரும், அதனால் சமுதாயத்திற்கு என்ன பலன் வரும், இந்த விஷயங்களை தான் நாம் சிந்திக்க போகிறோம்.
அப்படி யோசிக்கும் பொழுது ஒரு தனி நபரால் ஏற்பட்ட, ஒரு தனி நபருக்கு ஏற்பட்ட மாற்றம்தான் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ், IISc அப்படிம்பாங்க, பெங்களூரில் இருக்குது. கதாதர் சடோபாத்தியாயா அவருக்குள்ள மாற்றம் ஏற்படலை அப்படின்னு இருந்தா அவர் ராமகிருஷ்ண பரமஹம்சராக மாறியிருக்க மாட்டார். ஸோ கதாதர் சட்டோபாத்தியாயா அவருக்குள் ஏற்பட்ட ஆன்மீக மாற்றத்தின் விளைவாக அவர் ராமகிருஷ்ண பரமஹம்சராக மாறுகிறார். அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட சுவாமி விவேகானந்தர் ஆன்மீக தேடலின் காரணமாக கடவுள் எங்கே, கடவுளை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா அப்படின்னு அவர் பல பேர்கிட்ட கேட்குறார். கடைசியாக தான் அவர் பரமஹம்சர்கிட்ட வரார். கடவுளை நீங்கள் பார்த்துருக்கியா, என்ன காட்ட முடியுமா? இல்லை, நான் உணரலாம், கடவுள் என்பது பார்க்க இயலாது. நம்ம என்ன இப்போ நிறைய உதாரணங்கள் சொல்வோம். மின்சாரத்தை பார்க்க முடியாது, அது காற்றாடியாக உணரலாம், விளக்காக வெளிச்சமாக உணரலாம், தொட்டா ஷாக்கடிக்கும் உணரலாம், காற்றை பார்க்க முடியுமா? இந்த மாதிரி உதாரணங்களால் நீ கடவுளை காட்ட முடியுமா அப்படின்ற கேள்விக்கு பதில் கிடைக்காது. இந்த மாதிரி தான் அவர் தேடுதல் இருக்கும்போது பரமஹம்சர்கிட்ட வராரு. கடவுளை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கேன். எனக்கு காட்ட முடியுமா? காட்டலாம். அது விவேகானந்தருக்குள்ள ஒரு மாற்றம் வருது. அது வரைக்கும் ஆன்மீகம்னா ஏதோ ஹம்பக்கு, ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க, யாரும் பார்த்ததில்லை அப்படின்னு சொன்ன இடத்துல கடவுளை ஒருத்தர் பார்த்துருக்கேன்னு சொல்கிறாரு, எனக்கும் காட்டுவேன்னு சொல்கிறார். அவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கிறார், கடவுளை உணர்கிறார், கடவுளை பார்க்கிறார். இதுதான் அப்படின்னு தெரியுது அவருக்கு. தீவிரமாக ஆன்மீக பயிற்சியில் மேற்கொள்ளார். அப்படி மாறின பிற்பாடு அவருடைய குடும்பம் நிலைமை பார்த்தா அவர் தகப்பனார் இறந்து போகிறாரு, குடும்பம் வறுமையில் வருகிறது, கஷ்டப்படுறாங்க சாப்பாட்டுக்கே கூட. அப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறாரு, நீங்கள் எனக்காக தட்சிணேஸ்வரன் காளிகிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க, என் குடும்பம் எல்லாம் கஷ்டப்படுது, நான் பாட்டு இங்கே சன்னியாசியாக மாற சொல்லி வரேன்றேன், அதை யார் காப்பாற்றுவா? அது சன்னியாசியாக டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகக்கூடிய பீரியட் மாறக்கூடிய நேரம். அப்போது பரமஹம்சர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறாரு, உனக்கு தான் காளி தெரியுமே, நீ தான் காளிக்கு பக்தன் ஆயிட்டியே, உனக்கு என்ன நான் தூது, நீயே நேராக போய் கேட்க வேண்டியதானே, என்ன உனக்கு வேண்டும் என்பதை நீ காளியிடம் கேள்.
உனக்கும் அவளுக்கும் தான் தொடர்பே வந்துருச்சே, நீயே கேட்க, நான் அதுக்கு நீ போய் கேளு அப்படின்றார். சரி, இவரும் போகிறார். இன்னைக்கு ராத்திரி பூஜை பண்ணி கேட்டுருவோம் அப்படின்னு போகிறார். அங்கே போய் காளியிடம் பிரார்த்தனை பண்ணி வேண்டுதல் செய்துட்டு இருக்கும்போது அவருக்கு வேறு எதுவும் கேட்க தோணல. ஒரே லைஃப், அதே அம்பாளின் மீது அன்பு, ஒரே இறைநிலை. அவருக்கு எதுவும் இந்த உலகாயுத விஷயங்கள் கேட்க தோணலை. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருந்துட்டு திரும்பி வந்துடுறார். வந்தோடனே ராமகிருஷ்ணன் கேட்குற, என்ன கேட்டியா, என்ன சொன்னா, உனக்கு என்ன அப்படின்ட்டு. இல்லை, நாங்கள் போனால் எனக்கு கேட்கவே தோணலை. அதுதான் ஆன்மீக அளவிலான மாற்றம். ஒரு ஆன்மீகம் எனப்படுவது தன்னை மறந்து தான் சார்ந்தவர்களை மறந்து எதில் முக்கியத்துவம் நம்ம கருதுகிறோமோ அந்த இறைநிலையிலேயே இருப்பது தான் ஆன்மீகம். அவரால் கேட்க முடியல விவேகானந்தரால். நீ திரும்ப போ அப்படின்றார். இரண்டாம் முறை நடக்குது, கேட்க முடியல. திரும்பி வர்றார். என்ன கேட்டியா? இல்லை, நான் எப்படி எனக்காக கேட்கறது, எனக்கு தோணவே மாட்டேங்குது. அங்கே போய் உட்காந்தா நான் என்னை மறந்து விடுகிறேன், என்னையவே மறக்கும் பொழுது என் குடும்பம் இங்கே எனக்கு ஞாபகம் வரும், கேட்க முடியல. இல்லை இல்லை இன்னொரு தடவை போ அப்படின்றார். 2 நாட்கள் திரும்ப போகிறார். 3-4 முறை போய் பார்த்துட்டு அவருக்கு அது தோணலை. அப்போ அவர் சொல்கிறார், என்றைக்கு நீ உன்னை இறைவனிடம் ஒப்படைத்து விட்டாயோ இறைவன் உன்னை பார்த்து கொள்வான், உன் சார்ந்தவர்களை பார்த்துக்கொள்வான், நீ கவலைப்படாத. நான் உனக்கு உறுதி கூறுகிறேன், உன் குடும்பத்துக்கு உணவு அடிப்படை கஷ்டங்கள் எதுவும் இனிமேல் இருக்காது. அதுக்கப்புறம் அதே நிலைமை அவங்க குடும்பம் ஆகுது. இந்த ஒரு மாற்றம் எப்படி கதாதர் வந்து பரமஹம்சரா மாறினாரோ அந்த மாதிரி நரேந்திரநாத் வந்து விவேகானந்தராக மாறுறார். அவருடைய பயிற்சி ஈர்ச்சி எல்லாம் நடக்குது. அவருடைய சந்நியாச வாழ்க்கை, பரிவிராஜ வாழ்க்கை, நாடெங்கும் அவர் சுற்றுப்பயணம் போகிறாரு, பார்க்குறாரு பல பேரை. அந்த காலகட்டங்கள்லாம் முடிஞ்சு இவர் அமெரிக்காவில் இந்து மகா சபா சர்வ சமய மகாநாட்டுக்கு இந்து மதத்தின் சார்பாக ராமநாதபுரம் சேதுபதியின் முயற்சி மற்றும் அழகிய சிங்கர் அழசிங்க பெருமாள் எல்லாருடைய ஒத்துழைப்போடு அவர் அமெரிக்கா பயணமாகிறார். அந்த நேரத்தில் ஒரு 29 வயது 27 வயது இளைஞன் அவர் அந்த கப்பலில் போகிறாரு. அவர் கூட ஒரு இந்திய தொழிலதிபரும் போகிறார். அந்த தொழிலதிபருக்கு அவருடைய தொழில் பற்றி தெரியும், ஆன்மீகம் பெரிய பரிச்சயம் கிடையாது. அவர் கொஞ்சம் விஞ்ஞானபூர்வமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சவர். ஸோ ரெண்டு பேரும் அதை பற்றியே பேசிட்டு போகிறாங்க. ஏன்னா சுவாமி vivekanandar ஆன்மீகம் மட்டுமல்ல, அவருக்கு அறிவியலிலும் ஆர்வம் அதிகம். அனைத்து விஷயங்களையும் அவருக்கு கற்கக்கூடிய ஒரு பக்குவம் இருந்தது. அவர்கிட்ட ஒரு புஸ்தகம் கொடுத்தோம்னா, ஒரு 500-600 புஸ்தகம் கொடுத்தோம்னா அப்படியே ஒரு 10 நிமிஷம் பார்த்துட்டு வச்சிருவார். அவருடைய கிராஸ்பிங் கெப்பாசிட்டி அந்த அளவுக்கு. முதல் வரி படித்தால் அந்த பக்கத்தில் என்ன இருக்குன்ற அளவுக்கு அவரால் புரிந்து கொள்ள முடியும். இன்றைய காலத்தில் நம்மளால் ஒரு விஷயத்தில் புரிய முடியும். இந்த சீரியலில் வந்து இன்றைக்கி பார்த்துட்டு ஒரு 10 நாள் கழித்து இந்த சீரியல் பார்த்தாலும் நமக்கு என்ன கதைன்னு தெரிஞ்சிடும். இந்த சீரியல் இப்போ தான் எடுத்துகிட்டு இருக்கான், நம்மளுடைய இது அவ்வளோதான் இருக்கும். ஆனால் vivekanandarுடைய விஷயம் புத்தகத்தின் முதல் பக்கம் படித்தால் அந்த அத்தியாயம் என்ன சொல்ல வந்திருக்கும் அளவுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய திறன் உள்ளவர்கள். அதனால் அவரும் இவரும் அறிவியல் பூர்வமான விஷயங்கள், அடுத்த நூற்றாண்டுகளுக்கு அறிவியல் எப்படி இருக்கும், இந்த விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டே போகிறாங்க. அப்போது அவர்கிட்ட vivekanandar சொல்கிறார், நீங்கள் பாரத தேசத்திற்காக நீங்கள் தொழில் இல்லைன்னா பண்ணணும்னு சொல்கிறீங்க, அந்த வகையில் நான் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுப்பது என்னவென்றால், அறிவியல் ஆராய்ச்சி சம்பந்தமான ஒரு நிறுவனத்தை நீங்கள் தொடங்க வேண்டும். அதுதான் நாளைய பாரதத்திற்கு தேவையான ஒரு விஷயம். நீங்கள் இவ்வளோ பண்ண முடியுன்ற ஒரு இதில் பேசிகிட்டு இருக்கும்போது ஏன் இதை பற்றி நீங்கள் சிந்திக்கக்கூடாது, அதை கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கன்னு. இப்போ எப்படி அந்த வனத்தில் விதைகளை தூவிவிட்டு 10 மரத்துக்கு விதையை தூவினா ஒரு மரம் வந்துடும், அதன் மூலமாக அடுத்தடுத்து அது காடாகிறதோ, அந்த மாதிரி vivekanandar எல்லா விஷயங்களும் பேசினாலும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி அவர்கிட்ட சொல்லிட்டு போகிறார். முயற்சிக்கிறேன்றார் அவர். அவர் தான் ஜாம்ஷெட்ஜி டாட்டா. அவர் பாரதத்துக்கு வந்தோன்னே ஆரம்பித்தது தான் டாடா இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ். அது பின்னாடி இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸாக மாறினது. இந்த மாற்றத்துடைய வளர்ச்சியும் தொடர்ச்சியும் பாருங்கள். கங்காதர் வந்து மாறுறாரு ராமகிருஷ்ண பரமஹம்சரா. அவர் நரேந்திரநாத்தை விவேகானந்தராக மாற்றம் செய்ய வைக்கிறார். vivekanandar இந்த பாரத சமுதாயத்துடைய விஞ்ஞான வளர்ச்சிக்காக ஒரு நபரை மாற்றுகிறார் ஜாம்ஷெட்ஜி டாட்டா. அது இன்றைய தினம் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் மிக பெருமை வாய்ந்த ஒரு அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனம் இன்றைக்கு பாரதத்தில். ஸோ மாற்றம் என்பது இந்த வகையினால் இருந்தால், ஒரு தனிநபர் மாற்றமானது எப்படி இந்த பாரத ஒட்டுமொத்த பாரத சமுதாயத்திற்கே மாற்றமாக மாறுகிறது.
அதே மாதிரி இந்த டாட்டாவோட JRD tata அவருடைய மனைவி, அவங்க வந்து பதக்கம் போட்டிருந்தது வந்து ஒரு விலை உயர்ந்த கல்லால் ஆன வைரத்தினால் ஆன ஒரு பதக்கம். அவங்க வந்து ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் ஆரம்பிக்கிறதுக்காண்டி அவங்களுடைய மருத்துவ, அவங்களுடைய குடும்பத்திற்கு ஒருத்தருடைய மருத்துவ தேவைக்காக பணம் தேவைப்படுகிறது. அதற்காக அவ்வளவு தொகை திரட்ட முடியாத அவருக்கே. அதனால் அப்போ வந்து சில விஷயங்கள் பணம் வாங்கி மருத்துவம் நடக்குது. பிற்காலத்தில் அந்த நகையை அவங்க வச்சு தான் அந்த பணத்தை பெரட்டுறாங்க. பிற்காலத்தில் என்ன ஆகுது, அவங்களுக்கே கேன்சர் வருது. அப்போது எந்த நகை அடகு வைக்கப்பட்டதோ அந்த நகையை 1 கோடி ரூபா அந்த காலத்தில் அதை கொடுத்து கேன்சர் இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கிறாங்க. பின்னாடி அதில் டாடா கேன்சர் இன்ஸ்டியூட். ஒருத்தர் வியாதியினால் சாக போயிடும் அவர் தெரியுது. அவர்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை பின்னாடி இருக்கிற சமுதாயத்துக்கு பயன்படக்கூடிய அளவில் இது இருக்கணும்ட்டு நடந்து கொள்கிறார். அப்போது நம்மளுடைய எண்ணங்கள் மற்றும் வளங்கள் அது வந்து எப்படி பிறருக்கு பயன்படுத்த முடியும், அந்த அளவில் சிந்தித்து செயல்பட வேண்டியது ஒரு மனிதனுடைய இயல்பு. நம்மளுடைய பாரத தேசத்தில் தான் வாழ்வியல் முறையில் நாம் வந்து பொருள் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது இல்லை. மனித வாழ்வின் பரிணாமம் அடுத்த நிலை, இறைநிலை எய்துவதே இந்த பிறவியின் பயன் அப்படின்னு தான் நமக்கு நம்மளுடைய கலாச்சாரத்தில் நமக்கு போதிக்கப்பட்டுள்ளது. மேற்கத்திய கலாச்சாரம் வேறு, நமது வேறு. நமது எல்லாமே ஸ்பிரிச்சுவாலிசம். இங்கிருந்து கிழக்கிலிருந்து நாம் மேற்கத்திய நாடுகளுக்கு கொடுக்க வேண்டியது ஆன்மீகம் அப்படின்னு vivekanandar சொல்லியிருக்கார். அவங்கள்ட்ட இருந்து நம்ம என்ன டெக்னாலஜி அதை உபயோகப்படுத்திக்கலாம், என்னென்ன விஷயங்கள் தேவையோ அறிவு சார்ந்த விஷயங்கள் அதெல்லாம் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். ஆனால் நம்மிடமிருந்து கொடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் இருக்கும் என்றால் அது ஆன்மீகம், தனி மனிதனை உருவாக்குவது. நம்மளுடைய ஆன்மீகம் மேன் மேக்கிங் மிஷன். எப்படி மனிதனை மனிதனாக வைத்துக்கொள்வது, உணர வைப்பது, இதுதான் நம்மளுடைய வாழ்வியல் முறை.
எப்படி ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம், அதுக்கப்புறம் பார்த்தா வெற்றி, இந்த மூன்று நிலை இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு வாழ்க்கை முறையில் மூன்று நிலை வேணும். ஒரு வளர்ச்சி இருக்கணும், அதற்கப்புறம் முன்னேற்றம், அதற்கப்புறம் வெற்றி. இப்படி இருக்கும் பொழுது ஆன்மீக ரீதியாக நாம் அதை எப்படி எடுத்துக்கிறோம், எப்படி செயல்படுத்தணும்? பொருள் சார்ந்த விஷயங்களில் நமக்கு ஈடுபாடு, அதை அதிகப்படுத்த வேண்டிய விஷயங்கள் இருந்தால் அது வளர்ச்சி. இன்றைக்கி 10 கோடி ரூபா பண்ணுறாரு பிஸ்னஸ், நாளைக்கு 100 கோடி ரூபா பண்ணணும். அதுக்குண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இது மட்டும்தான் அவர் கவனம் செலுத்திட்டு இருக்காரு. இதை சம்மந்தப்பட்ட தொழில் ரீதியான பொருளாதார ரீதியான வளர்ச்சி, மெட்டீரியலிஸ்டிக் க்ரோத் அப்படிம்பாங்க. இது வெறும் வளர்ச்சி. முன்னேற்றம் அப்படின்றது எப்படி? அந்த முன்னேற்றத்துக்கு நம்ம வேறு வேறு நபர்களை சேர்த்து, நல்லவர்களுடன் இணைந்து நல்ல செயல்களை செய்து, இதிலிருந்து இந்த தொழிலை பிறருக்கு, சமுதாயத்திற்கு பாதிப்பில்லாத தொழிலாக எடுத்து அதில் அடுத்த கட்டங்களை கொண்டு போகிறது, இதெல்லாம் நம்ம முன்னேற்றம் சொல்லலாம். நமக்கு வெற்றின்றது எப்படி நம்ம சம்ஸ்காரத்தில் சொல்லப்படும் அப்படின்னா, இந்த இரண்டிலும் எத்திக்கல்பாங்க, எத்திக்கல் அண்ட் மொராலிட்டி, இந்த இரண்டிலும் நம்முடைய தர்மம் சார்ந்து அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் இந்த சமுதாயத்தில் நாம் பண்ணக்கூடிய தொழில் மற்றும் செயல்களால் நம்மளுடைய தொழிலினால் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரத்தினால் இந்த சமுதாயத்தில் என்ன மாற்றம் கொண்டு வர முடியும், அதற்கு என்ன உதவிகரமாக இருக்க முடியும் என்று நம்மளுடைய செயல்பாடுகளை நாம் வகுத்து கொண்டோமானால் அதுதான் வெற்றி. ஸோ ஒரு மனிதன் நிலையில் சம்பாதிக்காதன்னு சொல்லலை, சம்பாதிக்கணும், சம்பாத்தியத்தை பெருக்கணும், அதுவும் தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் சம்பாதிப்பதிலிருந்தும் அதை பல மடங்காக பெருக்குவதிலிருந்தும் அடுத்த நிலை என்ன வரணும்? வெற்றி வரணும்னா என்ன? வெற்றிக்கு எது அடையாளம்? பணத்தை குவிச்சுக்கிட்டே இருக்கிற அடையாளம் இல்லை. எவ்வளோ எவ்வளோ பணத்தை குடிச்சு யார் யார் எப்படி போயிருக்கான்னு நமக்கு கண் கூடாக தெரியும். ஒரு ஆங்கில கதை ஒன்று சொல்லுவாங்க. இங்கிலாந்திலேயே அவர் தான் மிகப்பெரிய பணக்காரர். அரசாங்கத்துக்கே விக்டோரியா ராணி முதல் இருக்கும் பொழுது அவங்களுடைய அரசாங்கத்துக்கே போர் வந்து நாட்டினுடைய பொருளாதாரம் போயிட்டுனோம்னா அவர்கிட்டருந்து அந்த அம்மா கடன் வாங்கியிருக்கு. அந்த மாதிரியான ஒரு பணக்காரர்.
அவர் ஒரு பெரிய அவருடைய இந்த மாதிரி ஒரு 10 மடங்கு ஒரு அறை கட்டி வச்சுட்டு அது கிளாக் ரூம் அண்டர் கிரவுண்டில் வித் லேட்டஸ்ட்டு அந்த காலத்தில் என்ன லாக் அண்ட் கீ செக்யூரிட்டி இருக்குமோ அதோட அதில் தங்கக்கட்டிகளும் அந்த நாட்டு நாணயங்களும் அடுக்கி வச்சு மகாராணிக்கே கடன் கொடுக்குற அளவுக்கு இருப்பேன்னு நம்ம கற்பனை பண்ணி பார்த்துங்க எவ்வளோ பெரிய பணக்காரராக இருக்கணும்ட்டு. சாவியை வெளியே வச்சுட்டு கதவை திறந்துட்டு அந்த ஸ்ட்ராங் ரூமில் நம்மளுடைய இருப்பு, இன்றைய இருப்பு என்ன இருக்குதுன்னு பார்ப்போன்னு ஒவ்வொரு மாதமும் அவர் ஒரு தடவை கணக்கெடுப்பது வழக்கம். அப்போ யாரையும் கூட்டி போக முடியாதுல்ல. உள்ளே வேணா அது கூட வந்தானா, ஓ இவ்வளோ வச்சுருக்காரு அவர், நமக்கு ஒரு கட்டி கொடுத்தான்னா குறைஞ்சா போவார் அப்படின்னு கேட்கறது மனித இயல்பு. ஏன்னா மனிதனுக்கு வந்து உணவை தவிர பாக்கி எல்லாமே பத்தாது. கொஞ்சமாக ஒரு வீடு இருந்தால் 2 வீடு வச்சுக்கலாம், 2 வீடு கட்டிக்கலாமே, ஒரு தெரு ஃபுல்லும் வீடு இருந்தால் ஏன் அடுத்த தெரு சும்மா இருக்கே அங்கேயும் வீடு பண்ணலாமே. இந்த மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள் பெருக்குவதில் ஆர்வம் உடையது. அடுத்த வேலைக்கும் சேர்த்து இந்த வேலை சாப்பிட முடியாது, வயிறில் வந்து இடம் இருக்காது. இவருக்கு அந்த மாதிரி அந்த மாத இருப்பை பார்க்கும்போது இவர் தனியாக தான் போவார். அந்த ஸ்ட்ராங் ரூம் கதவை திறப்பார், உள்ளே இருக்கிற பார்த்துட்டு சரி உள்ளே வெளியே இருந்து நம்ம சம்பாதிச்ச இந்த தடவை கொஞ்சம் கூட பண்ணணுமா, இல்லை அடுத்த முதலீட்டு இங்கேருந்து தங்கத்தை எடுக்கணுமா, இது மாதம் ஒரு தடவை கணக்கு பண்ணுறது தான் அவருடைய வேலை. அப்பேற்பட்ட நபர் யாருக்கும் தெரியாமல் கதவை திறந்துட்டு உள்ளே போய் கதவை சாத்திடுறாரு. சாவி கதவுலே இருக்குது, கதவை பூட்டிட்டார். இவரால் உள்ளே இருந்து கதவை திறக்க முடியல. ஒரு மாதம் 1.5 மாதம் சோறு கிடையாது, தண்ணி கிடையாது, ஆனால் தங்கமாக இருக்குது. வீட்டில் இருந்து சரி இங்கே வெளியூர் போயிட்டார் போல இருக்கு அவர். ஏன்னா ராணி கூட கடன், அரசாங்கத்துக்கு கடன் கொடுத்து போகிறார், எந்த ஊரில் எந்த நாட்டில் இருக்கார் அப்படின்னு பழக்கம். இவர் எப்போ வர்றாரு எப்போ போகிறார் அவங்களுக்கும் தெரியாது. அவங்களும் இவரை பற்றி கவலைப்படல, வருவாரெல்லாம் சுற்றிட்டு ஒரு மாதம் போன தடவை அப்படியே 2 வருஷம் நாட்டில் இல்லை, எங்கேயோ போயிட்டார் போல இருக்கு அப்படின்னு அவரை விட்டாங்க. 1.5 மாதம் உள்ளே அவர் இறந்துடுறார். தண்ணி கிடையாது, காற்று கிடையாது, ஒன்றும் கிடையாது, என்ன பண்ண முடியும்? அவ்வளவு செல்வம் சேர்த்து என்ன பிரயோஜனம்? முன்னேற்றம் இருந்தது அவரிடம், வளர்ச்சி இருந்தது, ஆனால் வெற்றியாக அது இல்லை. அப்போ வெற்றியாக இருக்கணும்னா நம்ம சமுதாயத்துக்கு எதாவது செய்யணும். சமுதாயத்துடன் இணைந்து நாம் என்ன செல்வம் சேர்க்கின்றோமோ அதில் ஒரு பகுதியாவது சமுதாயத்தில் செலவிடணும், சமுதாயத்துக்கு பயனுள்ள வகையில் பண்ணணும். இன்றைய தினம் இந்த குழுவானது அப்படி செய்து கொண்டு இருக்கிறது. அதை நம்ம கண்கூடாக பார்க்கிறோம். ஸோ மாற்றம் இந்த வகையில் இருக்க வேண்டும். இந்த வகையில் மாற்றம் இருக்கணும்னா ஒரு மனிதனுக்கு என்னென்ன தேவைப்படும்?
சிந்தனை முறை, நம்மளுடைய எண்ணங்கள், இது எல்லாமே அந்த ரீதியில் இருந்தால் தான் நமக்கு இந்த மாதிரியான எண்ணங்களே வரும். நம்மளுடைய தினசரி வாழ்வியல் முறையிலையும் நம்ம யோசிக்கக்கூடிய விஷயங்களும் பிறருக்கு நம்மளுடைய தேவை போக என்ன வகையில் உதவி செய்ய முடியும், இந்த ஒரு எண்ணம் இருந்தால்தான் நாம் அந்த மாற்றத்துக்கு நம்மளை நாம் தயார்படுத்திக்குவோம். வளர்ச்சி சார்ந்த பிறருக்கு உதவக்கூடிய மாற்றமாக இருந்தால் அது மாற்றம், வளர்ச்சிக்கான மாற்றம், அதைத்தான் மாற்றம் சொல்லணும். பொருள் சார்ந்து பாதி வழியில் மனசு மாறி போய் இல்லை டைவர்ஷன் ஆச்சுன்னா அது வளர்ச்சிதை மாற்றம், அது ஒரு நோய், அப்படி இருக்கக்கூடாது. அப்போது நம்மளுடைய சிந்தனைகளை எப்படி அது சார்ந்து பக்குவப்படுத்திக்கிறது, அதுக்கு கான்சியஸ் அப்படிம்பாங்க. நம்முடைய உள்ளுணர்வு அல்லது மனத்துக்கு மேலே இருக்கக்கூடியது, இறை பற்றிய சிந்தனை, இந்த மாதிரி எந்த வார்த்தைகளாலும் அதை வச்சுக்கோங்க. அந்த வகையான ஒரு புரிதல் நம்மளுடைய ஒவ்வொரு செயலையும் இருக்கணும். அந்த நிலைக்கு நாம் நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டியது. அதற்கு மிக முக்கியம் மனதை ஒருமைப்படுத்த தெரிந்திருக்க வேண்டும். மனது ஒருமைப்படுத்த தெரிந்தால்தான் நமக்கு இந்த சூப்பர்ஃபியஸ் அதிகப்படியான சக்தி இருக்கக்கூடிய ஒரு திறன் வளரும். அந்த திறன் வளர்ந்தால்தான் பகுத்தறிவு தெரியும். நான் சொல்கிறது இப்போ இவங்கன்னா சொல்கிற பகுத்தறிவு கிடையாது. எது சரி எது நல்லது என்று அறியக்கூடிய தன்மை, அது சார்ந்து நம்ம செயல்களை வகுத்து கொள்ளல், அது நமக்கு வரும். அது வந்தால் தான் நம்மளுடைய செயல்பாடுகளில் நம்ம எப்படி அடுத்து கொண்டு போக முடியும், எது சமுதாயத்துக்கு சரியாக இருக்கும் அப்படின்ற ஒரு புரிதல் வரும். நாம் நினச்சிருப்போம் சில விஷயங்கள் சமுதாயத்துக்கு நல்லதுன்ட்டு, ஆனால் அந்த சமுதாயத்துக்கு நல்லதா, அதனுடைய விளைவுகள் பார்த்தா தான் நமக்கு தெரிய வரும். மாற்றம் அதனால் பார்த்தீங்கன்னா பொருளாதார விஷயமும் ஒருத்தனை அப்லிஃப்ட் பண்ணுறது, ஒருத்தனை உயர்வு கொண்டு வர்றது, அதுதான் மாற்றம் அப்படின்னு நினச்சோம்னா அது மாற்றம் அல்ல. மாற்றத்தில் அது ஒரு பங்காக இருக்கலாம், அதில் ஒரு பங்கு இருக்கலாம், அது மட்டும் மாற்றம் அல்ல. ஒரு மனிதன் சமுதாயம் சார்ந்து வாழ்வதும் சமுதாயத்திற்கு இந்த எண்ணத்தை மாற்றி கொடுக்கணும், டிரான்ஸ்ஃபர்மேஷன் சமுதாயத்தில் ஏற்படுத்தணும். அந்த அளவுக்கு அவனுடைய செயல்முறைகளும் அதற்கு தேவையான சிந்தனா முறைகள், அதற்கு மனதின் ஒருங்கிணைப்பு, இந்த விஷயங்களில் நமக்கு பயிற்சி வேணும். உடனே வந்துருமா சார் நான் தியானம் பண்ண உட்கார்றேன், எனக்கு மனசு ஒருமைப்படுத்த மாட்டேங்குது. நிறையா இப்போது குருமார்கள்லாம் இருக்காங்க, அதுக்கு பயிற்சி கொடுக்குறதுக்கு ஏகப்பட்ட கோர்ஸ், சிலபஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது. அது ஒரு வழிமுறை. நாம் நம்மளுடைய கவனம் எதில் இருக்கிறதோ அதை முதல்ல புரிந்து கொள்ளணும். நம்மளை பற்றி நமக்கே தெரியலன்னா நம்ம எப்படி நம்மளுடைய சுயத்தை வளர்த்து கொள்வது? ஒரு விஷயம், ஒரு பொருள், இதை பற்றி நமக்கு முதல்ல புரிதல் இருக்கணும், அல்லது அதை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம என்ன தொழில் செய்கிறோம் அதை பற்றி நமக்கு புரிதல் இருந்தால் தான் அந்த தொழிலை ஜெயிக்க முடியும். ஏதோ எல்லாரும் செய்கிறாங்க செஞ்சால் முடியாது. தொழில் விரிவாக்கம் தெரிந்து நாம் என்ன தொழிலில் இருக்கோமோ அதை சார்ந்த விரிவாக்கம் தெரிஞ்சால் தான் பண்ண முடியும். இல்லைன்னா நமக்கு என்ன வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதை நாம் சரியாக உபயோகப்படுத்திக் கொள்ள மாட்டோம். அது வீணாக போகும். அது அந்த பொருள் எது நமக்கு உதவி கிடைச்சா அதுக்கும் பலன் இருக்காது, நம்மளுடைய செயல்முறைக்கும் பலன் இருக்காது.